சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, சாயப்பா உன்னை தேடி வந்ததற்கு காரணம் உண்டு. நேற்று நீ நிச்சயமாக செய்த ஒரு தவறை இன்று செய்துவிடக் கூடாது என்பதற்காக இந்த சாயப்பா உன்னை தேடி வந்திருக்கின்றேன். சாயப்பா, தவறா? நான் என்ன தவறு செய்தேன்? சாயப்பா, நான் உண்டு என் வேலை உண்டு என்று இருந்து கொண்டிருக்கின்றேனே. நீ என்னை பார்த்து இது போன்று சொல்லலாமா? ஏற்கனவே ஏகப்பட்ட கஷ்டம், ஏகப்பட்ட பிரச்சனை, எங்கே உன் வார்த்தைகளை கேட்டால் எனக்கு ஆறுதல் கிடைத்துவிடும் என்று நான் ஓடோடி வந்தால் நீ என்னவென்றால் நான் ஒரு தவறு செய்துவிட்டேன் என்று சொல்கின்றாயே என்று நீ கேட்கலாம். என் அன்பு குழந்தையே, நான் உனக்கு எப்பொழுதும் ஆறுதல் வார்த்தைகளை சொல்கிறேன் என்றால் அதற்கு காரணம் என்ன தெரியுமா? எப்பொழுதுமே நான் உன்னை ஆறுதல் மட்டுமே படுத்த நினைப்பது கிடையாது. வாழ்க்கையினுடைய உண்மையான விஷயங்களை, வாழ்க்கையினுடைய யதார்த்தங்களை நீ என்னவென்று நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கை உன்னை சுற்றி வந்து கொண்டிருக்கின்ற அத்தனை உண்மைகளையும் நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். வாழ்க்கையில் நீ பட்ட கஷ்டங்களையும் வேதனைகளையும் அனுபவித்துத்தான் அடுத்த நிலைக்கு நீ செல்ல வேண்டுமே தவிர நீ எப்பொழுதுமே ஒரே இடத்தில் நின்று கொண்டிருக்க கூடாது. ஒரே சூழ்நிலையில் நீ சிக்கி தவிர்க்க கூடாது. எதற்கும் கலங்காமல், எந்த நிலைக்கும் வருந்தாமல் என் குழந்தை நீ எல்லா சூழ்நிலைகளையும் கடந்து உனக்கான மாற்றங்களை உறுதியாக பெறுவதற்கு தயாராக இருக்கிறாயா என்ற சோதனைகளை உனக்கு எப்பொழுதுமே நான் தந்து கொண்டு தான் இருப்பேன். என் அன்பு குழந்தையே, என்னவாகும் என்று நீ நிலை தடுமாறி நிற்காதே. என்ன நடந்தாலும் என் குழந்தை நீ கலங்கி விடாதே. ஆனால் நாம் செய்கின்ற விஷயம் தவறு என்று நம் தெய்வமே நம்மிடத்தில் சொல்லும் பொழுது அதை என்னவென்று நாம் செவி கொடுத்து கேட்கத்தானே வேண்டும். என் அன்பு குழந்தையே, செவி கொடுத்து கேட்பதனால் உன்னுடைய பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும் என்றால் அதை நீ செய்யாமல் விட்டு விடலாமா? என்னாலும் இந்த சூழ்நிலைகள், என்னாலும் இந்த சோதனைகள் என்று இவை அத்தனையிலும் உனக்கு கிடைக்கின்ற வெற்றி உன்னை நிச்சயமாக மேலும் மேலும் பெருமகிழ்ச்சி படுத்தட்டும். உனக்கான ஆனந்தத்தை நிறைவாக உனக்கு கொடுக்கட்டும். அப்பா உன் முன்னால் நிற்கின்ற இந்த நேரம் நீ நேற்று என்ன தவறு செய்தாய் என்று யோசிக்கின்றாயா? நான் உனக்கு சரியான அடையாளப்படுத்தி இருக்கின்றேன். நேற்று இரவு நீ விளக்கு ஏற்றிய பிறகு ஒரு விஷயத்தை செய்திருக்கின்றாய். ஒரு முக்கியமான ஒரு பொருள் உன் வீட்டிலிருந்து வெளியே சென்றிருக்கின்றது. அதனால் உன் வாழ்க்கையில் பல தத்திரங்கள் உனக்கு வர ஆரம்பித்திருக்கின்றது. இந்த தத்திரம் உன்னை நின்று ஆட்டி படைக்கக்கூடிய ஒரு விஷயம். இந்த விஷயத்தை ஒரு பொழுதும் என் குழந்தை நீ செய்திருக்க கூடாது என்று தான் இந்த அப்பா உன்னிடத்தில் சொல்ல வந்திருக்கின்றேன். உன்னை சுற்றி என்ன நடக்கிறது, உன்னை சுற்றி ஏது நடக்கிறது, இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கிறது என்பதனை எல்லாம் என் குழந்தை எப்பொழுதுமே நீ தெளிவாக தெரிந்து உணர்ந்து நடந்து கொள்ள வேண்டும்.
என்னவானாலும் சரி, ஏதுவானாலும் சரி, உனக்கென நான் கொடுக்கின்ற இந்த உண்மைகள் ஒவ்வொன்றையும் நீ எப்பொழுதுமே தெளிவாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த சாய்பாபாவின் முன் நின்று உனக்கு நடத்தக்கூடிய விஷயங்களை அத்தனையும் உனக்கான நன்மைகளை சர்வ நிச்சயமாக எடுத்து கொடுக்கும். உனக்கான அத்தனை விஷயங்களையும் உன் கைகளிலேயே கொண்டு வந்து ஒப்படைக்கும். அதுபோல நான் எந்த பொருளை நீ கொடுத்தாய் என்று சொல்வதனை நீ சற்று கவனமாக செவி கொடுத்து கேள். இது போன்ற ஒரு தவறை இனி ஒரு பொழுதும் நீ செய்யக்கூடாது. அதிலும் குறிப்பாக இன்று இந்த நாளில், அதாவது இது போன்ற நல்ல நாட்களில் எல்லாம் நாம் இந்த தவறை செய்யும் பொழுது நிச்சயமாக இவை உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்திவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே. நடந்த விஷயங்கள் நடந்து முடிந்தது, இனி அதனை மாற்ற முடியாது. ஆனால் இனி நடக்காமல் உன்னால் தடுக்க முடியும். இதை நடத்திவிட்ட பிறகு நீ நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். நீ என்ன நினைப்பாய் தெரியுமா? சாயப்பா உனக்கு எல்லா விஷயமும் தெரிந்திருக்கிறது, அப்படி இருந்தும் நீ என்னிடத்தில் சொல்லாமல் விட்டுவிட்டாயே. உனக்கு தெரியாமல் ஒரு விஷயம் உன் வாழ்க்கையில் நடந்து விடுமா? நீ இதையெல்லாம் என்னிடத்தில் மறைக்கலாமா என்று என் குழந்தை நீ நிச்சயமாக கேட்பாய் அல்லவா? இப்படியாக இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி வருகின்ற இந்த விஷயங்களை எல்லாம் என்னவென்று உணர்ந்து உன்னை தேடி வருகின்ற அத்தனை சந்தோஷங்களையும் நீ என்னவென்று தெரிந்து இனிமேலாவது சாயப்பா சொல்லும் பொழுது கேட்டு தெரிந்து கொள். அதன் பிறகு சொல்லவில்லையே, நடக்கவில்லையே, கிடைக்கவில்லையே என்று சொல்லி ஒருபொழுதும் புலம்பிக் கொண்டிருக்காதே. எல்லாம் உனக்கு இந்த வாழ்க்கையின் மாற்றத்தை உனக்கு கொடுக்க வேண்டிய நேரம். அத்தனையிலும் உன்னுடைய சூழ்நிலைகள் அத்தனையும் உனக்கு சரியாக புரிய வேண்டிய நேரம். உன்னை சுற்றி நடப்பது அத்தனையும் இனி எப்பொழுதும் உனக்கு வேண்டிய உண்மைகளை நடத்த வேண்டும் என்பதனால்தான் சாயப்பா இது போன்ற விஷயங்களை கூட உன்னிடத்தில் எடுத்துச் சொல்கின்றேன். இதை சொல்லாமல் நான் விட்டிருக்கலாம். ஆனால் இதனால் உன் வாழ்க்கையில் ஒரு பிரச்சனை வருகிறது, இதனால் உன் வாழ்க்கையில் ஒரு துன்பம் வருகிறது என்னும் பொழுது அதை நான் நிச்சயமாக உன் முன்னால் எடுத்துச் சொல்வதுதான் அல்லது இதை நான் எப்பொழுது உனக்கு தெரியப்படுத்தி விடுவதுதானே நல்லது. அதனால் என் குழந்தை, நீ எதற்காகவும் வருந்தாதே. நேற்று தினம் உன் இல்லத்தில் இது போன்று நடக்கவில்லை என்றால் இனிமேல் இது போன்று நடக்கக்கூடாது என்பதில் நீ கவனமாக இரு. எப்பொழுதுமே நமக்கு என்ன நடந்தது, ஏது நடந்தது என்ற கவலைகள் எல்லாம் இத்தோடு முடியட்டும். இனி நடக்கக்கூடிய விஷயங்கள் உனக்கு நன்மைகளை தரட்டும். இனி என்ன நடந்தாலும் அதிலிருந்து இந்த வாழ்க்கை உனக்கு பேர் அதிசயத்தை நடத்தி கொடுக்கட்டும். எப்பொழுதும் போல நீ எதை எதையாவது எண்ணி கலங்கி கொண்டிருக்காமல் இனி உனக்கே உனக்கென நான் தரக்கூடிய உண்மைகளுக்கு மட்டுமே நீ கட்டுப்பட்டு நடந்து கொண்டிருக்கும் பொழுது எல்லாவற்றிலும் உனக்கு இனிமையில் கிடைக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் ஒவ்வொன்றுமே நிச்சயமாக மிகப்பெரிய அதிசயத்தை நடத்தும், மிகப்பெரிய மாற்றத்தை உனக்கு நடத்தும். மேலும் மேலும் இந்த வெற்றிகள் ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கை நீ விரும்பியதையெல்லாம் உனக்கு கொண்டு வந்து கொடுக்க வேண்டும். இதனை நீ உணர வேண்டும் என்றால் நான் சொல்வதை நிச்சயமாக நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். உன் அப்பா நான் சொல்கின்ற இந்த விஷயங்களை நீ எப்பொழுதும் தெளிவாக ஏற்றுக்கொள்ள வேண்டும்.
இப்படி ஒரு பொருளை நாம் கொடுத்திருக்கின்றோமா, சரி, நம் மீது தவறு இருக்கின்றது, இனிமேல் இதையெல்லாம் செய்யாமல் நாம் இருக்க வேண்டும் என்பதனை நீ உணர வேண்டும். இனி இந்த விஷயத்தை நாம் செய்யாமல் இருந்தால்தான் நமக்கு நல்லது நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். எல்லையற்ற மாற்றத்திற்கு உன் வாழ்க்கை உன்னை தயார்படுத்தி கொண்டிருக்கும் பொழுது என் குழந்தை நீ எதற்கும் கலங்காதே. எந்த நிலைக்கும் என் குழந்தை நீ வருந்தாதே. உன்னை தேடுவது அத்தனையும் இனி எப்பொழுதும் உனக்கே உனக்கான மகிழ்ச்சியை உறுதியாக கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். அப்படி நீ கொடுத்த பொருள் என்னவென்று நான் சொல்லவா? நீ கொடுக்காத பட்சத்தில் இனி எந்த நிலையிலும் இந்த பொருட்களை மட்டும் மாலை நேரத்தில் உன் வீட்டை விளக்கு ஏற்றிய பிறகு யார் வந்து கேட்டாலும் நீ கொடுக்க வேண்டாம். முதலாவதாக பால், இரண்டாவதாக தயிர், மூன்றாவதாக குடிநீர், அடுத்ததாக உப்பு, அடுத்ததாக ஊசி, அடுத்ததாக நூல். இவையெல்லாம் சாஸ்திரங்களில் சொல்லப்பட்டிருக்கின்ற மிக முக்கியமான பொருட்கள். இவைகள் ஒரு பொழுதும் ஒருவரின் வீட்டில் விளக்கேற்றிய பிறகு அங்கிருந்து வெளியேறக்கூடாது. அப்படி செய்யும் பொழுது பணமும் அங்கிருந்து வெளியேறிவிடும். அவர்கள் வீட்டின் சுதந்திரம், அதாவது அவர்கள் வீட்டில் சுதந்திரமும் வெளியேறிவிடும். அவர்கள் வீட்டில் இருக்கின்ற தத்திரமும் தாண்டவம் ஆடும். நீ உன் வீட்டு செல்வத்தை இன்னொருவர் வீட்டுக்கு அனுப்புகிறாய் என்பதுதான் அதன் அர்த்தமாகும். இது போன்ற ஒரு நிலை வராமல் நீதான் தடுத்து நிறுத்த வேண்டும். இது போன்ற ஒரு மாற்றம் இந்த வாழ்க்கையில் வந்துவிடாமல் நீதான் அதற்கு சரியானதொரு பதிலை பெற வேண்டும். என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்றெல்லாம் எண்ணி கலங்காதே. இது போன்ற சிறு சிறு விஷயங்கள் உனக்கு தெரிய வருகிறது என்று நினைத்து சந்தோஷமாக இரு. சந்தோஷமாக இருப்பவர்கள் எல்லாம் இதை உனக்கு சொல்ல மனமில்லாமல் இருக்கலாம். சுற்றி இருப்பவர்கள் எல்லாம் இதை என்னவென்று உனக்கு உணர்த்த மனமில்லாமல் இருக்கலாம். ஆனால் நான் உன் அப்பா அல்லவா? உன் வாழ்க்கை நடப்பதையெல்லாம் நான் சொல்லாமல் சென்று விடுவேனா? கல்லுப்பை மகாலட்சுமி தாயார் என்னுடைய அம்சமாக நாம் கருதி அதனை நாம் அந்த அளவிற்கு போற்றி வணங்குகிறோம் என்பது நன்கு உணர்ந்த விஷயம். அப்படி இருக்கும்போது தீபம் ஏற்றிய பிறகு அதை நாம் இன்னொருவருக்கு கொடுத்தோமானால் அதற்கு என்ன அர்த்தமாகிவிடும்? உன் வீட்டு மகாலட்சுமியை நீயே இன்னொருவருக்கு கொடுக்கிறாய் என்பதுதானே அர்த்தம். அதனால் எப்பொழுதுமே கல்லுப்பை தானம் செய்வதை நிறுத்தி அவர்களுக்கு தேவையென்றால் 10 ரூபாய் கொடுத்து கடைகளில் அதனை வாங்க வேண்டுமே தவிர ஒரு பொழுதும் ஒருவர் வீட்டிலிருந்து இன்னொருவர் கல்லுப்பினை பெறக்கூடாது. இந்த விஷயங்கள் எல்லாம் தெரிந்தாலுமே ஒருவர் செய்யும் பொழுது அதற்கான காரணம் என்னவாக இருக்கும் தெரியுமா? இவர்கள் வேண்டுமென்றே இதனை செய்கிறார்கள் என்பதுதான் காரணமாக இருக்கும். இவர்கள் வேண்டுமென்றே இந்த விஷயத்தை உன் வாழ்க்கை நடத்துகிறார்கள் என்பதுதான் முக்கியமான காரணமாக இருக்கும். உன்னுடைய வீட்டில் நடப்பதையெல்லாம் சரியாக தெரிந்து புரிந்து நீ மற்றவர்களுடைய சூழ்ச்சிகளுக்குள் ஒருபொழுதும் சிக்கிக் கொள்ளாதே. உன் வீட்டிலிருந்து கல் உப்பினை பெற்றால் ஏற்கனவே படுகின்ற கஷ்டம் போதாதா? நீ கொஞ்சம் கொஞ்சமாக வருகின்ற பணத்தையும் நிறுத்திவிட இது போன்ற ஒரு சூழ்ச்சிகளை இவர்கள் செய்வார்கள். இதற்குள் சிக்கிவிடாமல் நீ உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் என்னவென்று தெரிந்து கொண்டு எப்பொழுதுமே பெருமகிழ்ச்சியோடு இருக்க நீ கற்றுக்கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருப்பதை நீ உணரும் பொழுது இனி இந்த சாயப்பா உன்னோடு பயணிப்பதை நீ உணரும் பொழுது எல்லாவற்றையும் நீ கவனமாக தெரிந்து கொள்வாய். இது போன்ற சிறு சிறு விஷயங்களும் உன்னுடைய வாழ்க்கையில் கொடுக்கின்ற பல விஷயங்களை நிச்சயமாக என்னவென்று என் குழந்தை நீ உணர்ந்திடுவாய். உன்னோடு இந்த சாயப்பா நான் பயணிக்கும் பொழுது இனி நடந்து முடிந்த விஷயங்களை எல்லாம் நினைத்து வருந்தாதே. உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நினைத்து நீ சந்தோஷப்படு. நான் உனக்காக நடத்தக்கூடிய அத்தனை மாற்றங்களையும் என்னவென்று உணர்ந்து நீ தெளிவுபடுத்து. இவை எல்லாமே உனக்கான பேரதிசயத்தை நடத்த வேண்டிய சூழ்நிலைக்கு வந்துவிட்டது. இவை எல்லாமே இந்த வாழ்க்கையில் நீ விரும்பிய அற்புதத்தை நடத்த தயாராகிவிட்டது. உன்னுடைய உழைப்பிற்கு ஏற்ற பலன், உன்னுடைய உழைப்பிற்கு ஏற்ற பலன் கிடைக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. உன்னுடைய உழைப்பினால் உனக்கு நீ பெறக்கூடிய அத்தனை விஷயங்களையும் நீ சரியாக என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. இனி நடந்து முடிந்ததற்கு எல்லாம் வருத்தம் கொள்ளாமல் நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களுக்கு கட்டுப்பட்டு எப்பொழுதும் என் குழந்தை நீ சந்தோஷத்தை மீட்டெடுக்க வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. சாயப்பா சொன்னது போல இந்த வாழ்க்கை உனக்கான ஒவ்வொரு நன்மைகளையும் நிச்சயமாக மீட்டுக் கொடுக்க வருகின்ற ஒவ்வொரு சூழ்நிலையும் நீ என்னவென்று சரியாக கவனித்து தெரிந்து கொள்ள வேண்டும். என்ன நடக்கிறது என்பதனை நீ தெளிவாக உணர்ந்து கொண்டு புரிந்து கொள்ள வேண்டும். நம்பிக்கை கொண்ட என் குழந்தை இந்த வாழ்க்கையில் நல்ல விஷயங்களிலும் ஒரு விஷயத்தின் மீது நான் உனக்கு சந்தேகத்தை ஏற்படுத்துகிறேன் என்றால், ஒரு விஷயத்தை நான் செய்யும் பொழுது உனக்கு நான் எப்பொழுதுமே ஒரு விதமான மனக்குழப்பத்தை உருவாக்குகிறேன் என்றால் சற்று நின்று நீ யோசிக்க வேண்டும். ஏதோ ஒன்று இருக்கின்றது. சாயப்பா எதையும் தெரியாமல் நமக்கு சொல்வதில்லை, எதையும் செய்வதுமில்லை. இப்படி நமக்குள் ஒரு மிகப்பெரிய குழப்பம் சாதாரணமாக வருகிறது என்றால் எதையும் போட்டு மனதை குழப்பிக் கொள்ளாதே. எல்லாம் நல்லபடியாகவே நடக்கும் என்று நம்பு. எல்லாம் நல்லபடியாகவே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.